உலகத்தில் வாழும் எல்லா தமிழ் சமுதாயத்திற்கும் சொந்தங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய நாளில் அமைதியும் மகிழ்ச்சியும் செழிப்பும் அவர்களை வந்து அடையட்டும் என்று இறைவனை நான் பிரார்த்திக்கின்றேன்.
இன்னும் மூன்று நாட்கள் தான் இருக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்கு. எந்த அளவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது செல்லுகின்ற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஆரவாரத்தோடு வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. யாரும் முகத்தை திருப்பிட்டு போகலை, யாரும் வந்து புறக்கணிக்கலை, யாரும் விரட்டி அடிக்கலை. இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது மக்கள் எங்களை சந்தோஷமா வந்து வரவேற்கின்ற பொழுது எங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து வாக்குகளாக நிச்சயம் மாறும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதனால் எங்களுடைய வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டது.
பாஜக
அவர் நிறைய கனவு காண்றாருங்க, அதுவும் குறிப்பா பகல் கனவு நிறைய காண்றாரு. நிச்சயம் எதுவும் ஈடேறாது. அவருக்கு நிச்சயம் சொல்லிக் கொள்வேன், ஐம்பது ஆண்டு கால சாதனையில் நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வந்து ஆட்சியில வந்து சிறப்பான ஆட்சியை தமிழகத்துக்கு கொடுத்திருக்கின்றது. அதனால வந்து அவர் நினைக்கிற மாதிரிலாம் ஒரு நாள்ல முடிகிற கதை இல்லை. ஒவ்வொரு தொண்டனும் வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா குறிப்பா வந்து மகளிர் தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய ரத்தத்தை கூட இந்த இயக்கத்திற்காக சமர்ப்பிக்க தயாராக இருக்கின்ற சூழல் இருக்கின்ற ஒரு கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனால் அவருடைய கனவு பலிக்காது. அவருடைய எண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சா வந்து ஹெட்லைன்ஸ்ல ஏதாவது நாலு வரணும், அவ்வளவுதான் அவருடைய வாழ்க்கை. ஹெட்லைன்ஸ்ல இன்னைக்கு வந்துடுச்சா ஓகே போய் படுத்து தூங்கிடுவார். திருப்பி நாளைக்கு காலை எழுப்பி விடுவானா, திருப்பி வந்து எந்திரிச்சு வந்துட்டு எப்பா இன்னைக்கு என்ன பண்ண ஹெட்லைன்ஸ் வருது ஏதாவது ஒரு நாலு வார்த்தை சொல்லுங்க போடுவார், அது வந்து சொல்லுவார். நான் கேட்குறேன், அவர் வந்து அதிமுகவை பத்தி பேசுறாரு, பிஜேபி பத்தி நாங்க பேச முடியாதா? பேசுறது வந்து நாக்குள்ளவங்க எல்லாம் எது வேணாலும் பேசலாம், ஆனா வந்து சாத்தியமா என்பதை பார்க்கணும். நம்ம இன்னைக்கு சொல்றோம்னா நாளைக்கு மக்கள் முன்னாடி நிக்கிறப்போ நம்ம சொன்னதை செய்து காட்டணும்ன்ற ஒரு வீரனா நிக்கணும். சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறோம்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற அண்ணாமலை போன்றவர்கள் அதாவது பாத்தீங்கன்னா எப்படியாவது மக்களுடைய திசையை கவனத்தை தன் பக்கம் திருப்பணுன்ற எண்ணம் ஒரே ஒரு எண்ணம் தான். கட்சியை வளர்க்கணுன்ற எண்ணம் சுத்தமாக திரு அண்ணாமலை அவர்களிடத்துல துளி கூட கிடையாது. மக்களுடைய பார்வையை தன் மீது விழ வைக்கணும், அவ்வளவுதான். தான் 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 இதை தவிர்த்து அவர் எதுவும் இல்லை. ஏற்கனவே எங்க புரட்சி தமிழரான edapadiyar அவர்கள் சொன்னது போல கவுன்சிலரா அவர் முதல்ல ஏதாவது ஒரு வார்டுல நின்று கவுன்சிலரா சுயேட்சையா நின்று தனியா நின்று பிஜேபி சார்பா தனியா நின்று அவர் வெற்றி பெறட்டும், அப்புறம் அவர் இதெல்லாம் பேசட்டும்.
டிடி
அதாவது மிரட்டல் அச்சுறுத்தல் இவையெல்லாம் கடந்துதான் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அதனால இந்த மாதிரி மிரட்டல் ரூட்லாம் நாங்கள் வந்து பயப்பட மாட்டோம். நிச்சயம் நாங்கள் வந்து புரட்சி தலைவி அம்மாவுடைய வழியிலே வந்தவர்கள். புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவருடைய தலைமையிலே வீர நடை போட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த இயக்கம் இந்த மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நிச்சயம் அடிபணியாது, பயப்படவும் பயப்படாது.
சார், நான் சொல்றேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறப்போ இவங்களை தேடிதான் மற்றவங்களாம் வந்துட்டு இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு சூழல் பாத்தீங்களா? டிடிவி ஓபிஎஸ் சூழலும் பாத்தீங்களா? இவங்க போய் அங்க போய் ஒரு ரெண்டு சீட்டுக்காக காத்து இருந்து ரெண்டு சீட்டை வாங்குறது, அதோட கொடுமை இவங்களுக்காக வந்து அண்ணாமலை வந்து பிரச்சாரம் பண்ற அளவுக்கு ஒரு சூழல் உருவாகுதுன்னா இது உண்மையிலே கொடுமையானதா. இதெல்லாம் எப்படி அவங்க ஜீர்ணிச்சுக்கிறாங்கன்னு தெரியல.
எந்த ராமநாமத்தை உச்சரிக்கிறாங்களோ அந்த ராமனையே அவர் அசிங்கப்படுத்தி வச்சிருக்காரு.
இவ்வளவு
டிடிவியை ராமரையும் கம்பேர் பண்ணா அந்த அவங்க ராமநாமத்தை உச்சரிக்கிற போது டிடிவியை போய் கம்பேர் பண்ணலாமா? டிடிவி எப்படியாப்பட்டவர்னு உலகத்துக்கே தெரியும். அது அவங்களுக்கே மிகப்பெரிய அசிங்கம். அது அண்ணாமலை உணரணும்.
அது மோடிக்கு மட்டும் அது பொருந்தாது, அது ஸ்டாலினுக்கும் சேர்த்து பொருந்தும். திமுக வந்தாலும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுதான். ரெண்டுமே வந்து ஒரே இதுல பயணிக்கின்ற குதிரைகள். அதனால வந்து இதுக்கு அதுக்கு பெரிய வேறுபாடு இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.